என்கவுண்டர்ஸ் கடந்த ஏழு ஆண்டுகளில் மட்டும் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு நாளைக்கு முப்பது என்கவுண்டர் வரைக்கும் நடக்குதுன்றாங்க. ஒரு நாளைக்கு முப்பது என்கவுண்டர் ஆவரேஜாக பார்த்தா கிட்டத்தட்ட வந்து இந்த ஏழு ஆண்டுகளில் வந்து சம் ஃபிகர்ஸே ஏதாவது வேரி ஆகுது.
முப்பது என்கவுண்டர்.
பத்தாயிரம் மூவாயிரம்லேருந்து பத்தாயிரம் வரைக்கும் வருது. நீங்கள் பேஸ் எஸ்டிமேட்டே வச்சுக்கோங்களேன், குறைந்தபட்ச மதிப்பீடின் அடிப்படையில் பார்த்தாலே மூவாயிரம் என்கவுண்டர்ஸ் நடந்திருக்குன்றாங்க. அதில் எல்லா ஜாதியும் இருக்கான், இந்துஸு, முஸ்லீம்ஸு, கிறிஸ்டியன்ஸு, சீக்ஸு, பிராமின்ஸு, அதெல்லாம் வந்து fourteen percent population Brahmins. So இந்த என்கவுண்டர்ஸ் வந்து அங்கே மக்கள் மத்தியில் யோகிக்கு நல்ல பேரை கொடுத்துருக்கு. ரொம்ப ஆச்சரியமான விஷயம், ரொம்ப வினோதமான விஷயம், ரொம்ப அருவருப்பான விஷயம். ஆனால் மக்கள் அதை விரும்புகிறாங்க. ஏன்னா அங்கே சட்டம் ஒழுங்கு எந்த லெவல் லட்சணத்தில் இருக்கும் யூபியிலன்னா, அப்டக்ஷன்ஸ், பெண்களை கடத்திட்டு போகிறதுன்றது ஒரு ஒரு பெரிய சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸரோட மகளை வந்து கடத்திட்டு போயிடுவாங்க. போலீஸ் வந்து இப்போ நம்ம ஊர் மாதிரிலாம் இருந்ததுன்னா அடுத்த சில மணி நேரங்களில் அதிரடி நடவடிக்கைகள் மூலமாக மீட்டெடுப்பாங்க. மீட்டெடுத்த பிறகு அந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் வந்து வைக்க வேண்டிய இடத்தில் வைக்கப்படுவார்கள். அங்கே அப்படி கிடையாது, பேச்சுவார்த்தை நடத்தி கூப்பிட்டு வருவான். யார்? உயர் அதிகாரிகளுடைய வீட்டு பெண்கள், அதிகாரிகளுடைய மகள்களோ மனைவிகளோ இந்த போல் கடத்தப்பட்டால் ரவுடிகளால், சமூக விரோதிகளால், போலீஸ் ஆக்ஷன்றது எப்படி இருக்கும்னா பேச்சுவார்த்தையாக தான் இருக்கும். கம்ப்ளீட்லி குண்டாராஜுன்னுவாங்க இல்லையா, அதுதான் வந்து அங்கே வந்து நடந்துகிட்டு இருந்தது. நவ் இந்த செவன் இயர்ஸில் வந்து அது வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது, கிட்டத்தட்ட முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. என்கவுண்டர்ஸ் வந்து ரொம்ப பிரேசனாக நடக்குது, மக்கள் ஆதரிக்கிறாங்க. இதை இது வந்து அரசியலமைப்பு சாசனத்துக்கு விரோதமானது. உச்சநீதிமன்றத்தில் சில வழக்குகள் கூட போடப்பட்டன, இவ்வளவு பிரேசனாக என்கவுண்டர்ஸ் பண்ணுறாங்கன்னு. ஆனால் அதை பற்றி அவங்க கவலையே படலை, அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜெயிச்சதுக்கு அந்த என்கவுண்டர்ஸ் ஒரு காரணம். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் யோகியோட ஃபஸ்ட்டு டேர்மில் நடந்த விஷயங்கள்ல அந்த என்கவுண்டர்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். ஸோ இந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட் மாடல், யோகி மாடல், அது அது வந்து அங்கே வட நடைமுறையில் இருந்தது.